நம்முடைய யாத்திரையில நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஊழியத்திலே நம்மோடு கூட இருக்கிறார். சில வேளைகளிலே நமக்கு பயிற்சி கொடுக்கும்படியாக கொஞ்சம் கையை எடுப்பார். சில தங்களுடைய பிள்ளைகளுக்கு நீச்சல் சொல்லிக் கொடுப்பார். சிறு பிள்ளைகளா இருக்கும், ஒரு நீச்சல் குளத்துக்கோ ஒரு குளத்துக்கோ ஒரு ஆற்றுக்கோ கொண்டு போவார். என்னுடைய தகப்பனார் ஒரு நல்ல நீச்சல் வீரர். நாங்கள் எல்லாருமே நீச்சல் அடிப்போம். எங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தார் என்று தெரியாது. எப்ப நான் நீச்சல் படித்தேன் என்று தெரியாது. எனக்கு விவரம் தெரியும் போது நான் நீச்சல் அடிப்பேன். எந்த வயதுல படித்தேன், எப்படி படித்தேன் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய தகப்பனார் அநேகருக்கு மற்றவர்களுக்கு நீச்சல் சொல்லிக் கொடுக்கிறதை நான் பார்த்திருக்கேன். அந்த தண்ணீர்ல படுக்க வைத்து ரெண்டு கையும் கீழே வைத்துக் கொள்வார். சில டெக்னிக்ஸ் சொல்லிக் கொடுப்பார். எப்படி கையை அடிக்கணும், எப்படி காலை அடிக்கணும், எப்படி தலையை வைத்திருக்கணும், எப்படி மூச்சு பிடிக்கணும், சில டெக்னிக்ஸ் சொல்லிக் கொடுப்பார். அப்படியே கையை அடிச்சுட்டே போகும்போது கொஞ்சம் கையை எடுப்பார். ஒன்னு அந்த அது அமுற மாதிரி பண்ணும், உடனே திரும்ப கை கொடுத்து தூக்குவார். ஒருவேளை நம்மை பயிற்றுவிப்பதற்காக கொஞ்சம் கையை விலக்கலாம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், அவர் நம்மை கைவிடவே மாட்டார். அப்படி ஒரு நல்ல நீச்சல் தெரிந்த ஒரு தகப்பனார் அங்க இருக்கிறார். அவர் கூட இருக்கும்போது பிள்ளையை தண்ணியில விட்டுருவாரா? அவர் கூட இருக்கும்போது மகனை தண்ணியில விட்டுருவாரா? கொஞ்சம் கையெடுப்பா, தட்டு புட்டுன்னு அடிச்சு பழகட்டும் அப்படின்னு கொஞ்சம் கையை விலக்குவாரே ஒழிய கைவிடவே மாட்டார். அமைந்து போந்து விட்டுருவாரா? கூட இருந்துட்டு கூட இல்லைன்னா வேற. ஒருவேளை தகப்பனார் கூட இல்லை, அந்த பையன் நீச்சல் அடிச்சு பார்க்கறான், நீச்சல் அடிக்க முடியல, தண்ணியில மூழ்கிறான், அது வேற விஷயம். அவர் கூட இருக்கிற வரைக்கும் தன்னுடைய பிள்ளை மூழ்க விடுவாரா? விடவே மாட்டார், விடவே மாட்டார். அவர் கூட இல்லையா இருக்கிறார். ஒரு பிரசங்கியார் சொன்னார் இப்படியா. ஒரு நாள் ஒருவர் தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு போகிறார். மகனை கூட்டிக் கொண்டு போகும்போது ஒரு நாய் பயங்கரமாய் கொலைத்து கொண்டு கடித்து கொதறுகிறது போல ஓடி வருகிறது. இந்த நாயை பார்த்து அந்த பையன் ஐயோ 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 ஐயோன்னு கதறான், பயப்படுறான். பயந்த அப்பா அப்படியே இப்ப கட்டி பிடிக்கிறான். அது பயப்படாத பயப்படாதுங்கிறாரு. அந்த பையன் பயந்து அலற ஆரம்பிக்கிறான். இந்த நாய் கடிக்கிற மாதிரி ஓடி வருது. அந்த அப்பா அந்த பையனை கையில தூக்கினார். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி, பயப்படுறவர்கள். தூக்கினார். காலால காலை மடக்கி அந்த நாய்க்கு ஒரு உத விட்டு அந்த நாய் ஈன்னு கத்திட்டு ஓடிச்சு. அங்க நின்று வாழை மடக்கிட்டு திரும்ப கொலைக்குது. இந்த பையன் அப்பா பக்க மேல உட்காந்து நாயை பார்த்து சிரிக்கிறான். ஏன்னா நாயை பார்த்து பயந்தான். இப்ப அப்பா அடிச்சு அடியில நாய் சுருண்ட விழுந்து வாழை மடக்கிட்டு ஈன்னு கத்தணும்னா இவன் நாயை பார்த்து சிரிக்கிறான். பிரியமானவர், அப்பா கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பா கூட இருக்கிற எந்த நாயும் உங்களை கடிக்காது. கை விட்டுருவாரா? நாய் கடிக்க பார்த்துக்கிட்டு இருப்பாரா? தண்ணி உங்களை கொண்டு போக, வெள்ளங்கள் உங்களை கொண்டு போக பார்த்துக்கிட்டு இருப்பாரா? அக்கினி உங்களை சுட்டெரிக்க பார்த்துக்கிட்டு இருப்பாரா? அவர் கூட இருந்தா போதும். எப்படி நாம் இரக்கத்துக்காக கெஞ்ச வேண்டுமோ அதே போல நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அவர் நம்மோடு கூட இருக்கிறாரா, அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மோடு கூட இருக்கிறாரா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலத்திலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். அவர் நம்மோடு கூட இருக்கும்படியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இதை நம்முடைய வாழ்க்கையில நாம் தாமே தேவன் நம்மோடு இருக்கக்கூடாத சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளுகிறோம். தேவன் நம்மோடு கூட இல்லாவிட்டால் நாய் கடிச்சிடும்.